Welcome to JSR IAS ACADEMY. நான் பிரான்சிஸ் சகாய ஆரோக்கியமேரி. நம்ம இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSCல 8th யூனிட்டை பற்றின சிலபஸ்லேருந்து ஃபுல் டீட்டெயில் பார்த்துட்ருக்கோம். இன்ட்ரோடக்ஷன்லேருந்து சிலபஸ் வைஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் கண்டினியூஸாக பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு 8th யூனிட்ல மேக்ஸிமம் மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சமுதாய வரலாறு அப்படின்றதுல தமிழரின் வாழ்வியல் முறைகள் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இந்த தமிழருடைய வாழ்வியல் முறைகள் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய குடும்ப அமைப்பு எப்படி இருந்தது, என்னென்ன தொழில்கள் பண்ணாங்க, அவங்களுடைய சமயம் என்னவா இருந்தது, பொருளாதாரம் எப்படி இருந்தது, அவங்களுடைய அறிவியல் சிந்தனை என்ன இருந்தது, அதன் மூலமா வாணிப அறிவு எப்படி இருந்தது, வானியல் ஆராய்ச்சியில எப்படியெல்லாம் இருந்தாங்க, உணவு என்ன, உடை என்ன, இருப்பிடம் என்ன, இந்த மாதிரி முழு விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடியதுதான் தமிழருடைய வாழ்வியல் முறை அப்படின்றது. தமிழ் சமுதாய வரலாறுல தமிழருடைய வாழ்வியல் முறை அப்படின்றத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுல இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழர்களுடைய குடும்ப அமைப்பு எப்படி இருந்தது அதை பத்தியும், அவங்களுடைய தொழில்கள் என்னெல்லாம் இருந்தது அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா, தமிழருடைய குடும்ப முறை அப்படின்றது ஒரு சமூகத்துக்கு அடிப்படை அழகு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குடும்பம். சரிங்களா? அந்த குடும்பத்துக்கு அடிப்படை காரணமா இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமணம். ஓகேங்களா? மனித சமூகத்திற்கு அடிப்படை அழகு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்துட்டு குடும்பம். குடும்பத்துக்கு அடிப்படை எது அப்படின்னு கேட்டீங்கன்னா திருமணம். ஓகேங்களா? இந்த குடும்பம் திருமணம் அப்படின்ற இந்த ரெண்டு வார்த்தையும் சங்க இலக்கியத்திலேயோ தொல்காப்பியத்திலேயோ எங்கேயும் குறிப்பிடப்படவில்லை. சரிங்களா? ஆனா சங்க காலத்திலிருந்தே நமக்கு குடும்ப அமைப்பு இருந்திருக்கு, திருமணம் அப்படின்ற ஒண்ணு இருந்திருக்கு. ஆனா இந்த ரெண்டு வார்த்தைகளும் டைரக்டா சங்க இலக்கியத்திலையும் தொல்காப்பியத்திலும் குறிப்பிடப்படவில்லை. ஆனா குடும்பம் அப்படின்ற சொல் முதன் முதல்ல எங்க பயன்படுத்தினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா திருக்குறள்ல தான் பயன்படுத்தியிருப்பாங்க. சரிங்களா? இது உங்களுக்கு TNPSCல கொஸ்டினா கேட்டிருக்காங்க. குடும்பம் என்னும் சொல் முதன் முதலில் பயன்படுத்தப்பட்ட நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா திருமணம் குடும்பம் அப்படின்ற சொல் தொல்காப்பியத்திலையும் சங்க இலக்கியத்திலையும் இடம்பெறவில்லை அப்படின்றத நமக்கு தெரிஞ்சுக்கணும். அப்போ சங்க இலக்கியத்துல இதை எப்படியெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா குடம்பை, குடும்பு, கடும்பு அப்படின்ற வார்த்தைகள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? சங்க இலக்கியத்துல எந்தெந்த இடத்துலலாம் குடம்பை, குடும்பு, கடும்பு அப்படின்ற சொற்கள் வருதோ அதை எல்லாமே இந்த குடும்ப அமைப்போடு தொடர்புடைய வார்த்தைகள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இதுல இந்த குடும்பு அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கூடி வாழ்தல் அப்படின்றது பொருள். இந்த குடும்பு அப்படின்ற வார்த்தையோட அம் அப்படின்ற ஒரு விகுதி சேர்ந்துதான் குடும்பம் அப்படின்ற ஒரு வார்த்தை உருவாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா?
இதை வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா வாழக்கூடிய இடங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதை தான் வந்துட்டு நம்ம குடும்பம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதை வந்துட்டு தொல்காப்பிய நூற்பால எப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இல் மனை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கான பாடல் தான் இது. இந்த பாட்டுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இரவு குறியே இல்லகத்துள்ளும் மனையோர் கிளவி கேட்கும் வழியதுவே மனையகம் புகா காலை யானை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுல இல் மனை அப்படின்ற வார்த்தைகள் எதை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா வாழிடங்களை தான் குறிக்குது. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வாழிடம் அப்படின்றதுக்கு சங்க இலக்கியத்துல என்னென்ன வார்த்தைகள்லாம் பயன்படுத்தியிருக்காங்கன்னா இல், மனை, குரம்பை, புலப்பில், முன்றில், குடில், கூரை, வரைப்பு, முற்றம், நகர், மாடம், இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாமே சங்க இலக்கியத்துல எதை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா சங்ககால மக்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய வாழ்விடங்களை குறிக்குது. இதுல இருந்து உங்களுக்கு கொஸ்டின் எப்படி வரலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் முன்றில் அப்படின்றதுனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரிங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா வாழிடம் அப்படின்றது நமக்கு தெரியணும். இல்லைன்னா வரைப்பு அப்படின்றது சங்க இலக்கியத்துல எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சரிங்களா? இதுவும் வாழிடம் அப்படின்றத உங்களுக்கு தெரியணும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா அகநானூறுல மருதத்திணை பாடல் ஒண்ணுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெண்ணு வந்துட்டு தம்மனை நும்மனை அப்படின்னு சொல்றா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது தம்மனை அப்படின்றது மனைவி தன்னுடைய இல்லத்தையும், நும்மனை அப்படின்றது கணவனுடைய இல்லத்தையும் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா சங்க இலக்கியத்துல வாழிடங்களை வந்து இல், மனை அப்படின்ற வார்த்தைகளை பயன்படுத்தினாங்கன்னு சொல்றோம். வீடு அந்த மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்தாம அப்ப தம்மனை அப்படின்றது என்னுடைய மனை, நும்மனை அப்படின்றது உன்னுடைய மனை, அதாவது உன்னுடைய வீடு அப்படின்ற மாதிரி அர்த்தத்துல சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த தம்மனை நும்மனை என்ற வார்த்தை எந்த நூலில் இருக்கு அப்படின்னு கூட உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம், அகநானூறு. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா புறநானூறுல புக்கில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் சொல்றாங்க. சரிங்களா? புக்கில் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தற்காலிக தங்குமிடம். இப்ப நம்ம எங்கேயாவது வெளியில போறோம், ஒரு 2-3 நாளைக்காட்டி தங்குறோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா புக்கில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? புக்கில் அப்படின்னா என்னன்றது தெரியணும், தற்காலிக தங்குமிடம். அந்த வார்த்தை எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா புறநானூர்ல. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமணத்துக்கு பின் கணவனும் மனைவியும் பெற்றோரிடமிருந்து பிரிந்து தனியாக வாழக்கூடிய இடத்துக்கு பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்மனை அப்படின்னு சொல்றாங்க. அங்க சொல்லியிருந்தது தம்மனை, அதாவது என்னுடைய வீடு அப்படின்னு அர்த்தம். இங்க வந்துட்டு ரெண்டு பேரும் தனித்தனியா செப்பரேட்டடா இருக்கிறதுக்கு பேரு தன்மனை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமணம் ஆனதுக்கு அப்புறம் கணவனும் மனைவியும் சேர்ந்து இல்லற வாழ்க்கை வாழ்றதுக்காண்டி அந்த தொடக்க காலத்துல இருப்பாங்க இல்லையா, அந்த இதுக்கு பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மணந்தகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மணந்தகம் அப்படின்றது இல்லற வாழ்க்கையோட தொடக்க காலம் அப்படின்னு. இந்த தொடக்க காலம் அப்படின்றது எவ்வளவு நாளைக்கு வரைக்கும் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் குழந்தை பிறக்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்தை தான் இல்லற வாழ்வின் தொடக்க காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை சங்க இலக்கியத்துல என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா மணந்தகம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த மணந்தகம் அப்படின்றதுதான் பிற்காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா தனி குடும்ப அமைப்பு முறை அப்படின்ற ஒண்ணு உருவாக்குறதுக்கு அடிப்படையா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா?
நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சங்க காலத்துல தாய் வழி குடும்பம் இருந்தது அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். சரிங்களா? தாய் வழி குடும்பம் அப்படின்னு என்னன்னா, இப்ப நம்ம இருக்கிற காலகட்டம் வந்து தந்தை வழி குடும்பம். ஒரு பெண் திருமணமானதுக்கு அப்புறம் கணவனோட வீட்டுக்கு போயிடணும், அங்கதான் அவளை வந்துட்டு குழந்தை பெற்றெடுத்து அவங்களுடைய குடும்பம் அப்படின்றது கணவனுடைய குடும்பமும் ஆயிரும். ஆணுடைய ஆதிக்கம் தான் இங்க அதிகமா இருக்கும். ஆனா தாய் வழி குடும்பம் அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குடும்பத்துக்கு தலைமை தாங்கக்கூடியவள் தாயாதான் இருந்திருக்கா. சரிங்களா? இந்த சங்க காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண் வந்துட்டு திருமணம் செய்ததுக்கு அப்புறம் தன்னுடைய இல்லத்திலேயே தொடர்ந்து இருப்பா இல்லையா, அந்த முறைக்கு பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தாய முறை அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இதுக்கு எடுத்துக்காட்டு எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பதிற்று பத்துல வந்துட்டு சேர நாட்டு மருமக்கள் தாய முறை இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சேர நாட்டுல இந்த மருமக்கள் தாயமுறை, தாயமுறை அப்படின்னா தாய் தான் ஒரு குடும்பத்துக்கு தலைமையேற்று நடத்தக்கூடியவள். மருமக்கள் தாயமுறை அப்படின்றது கணவன் திருமணமானதுக்கு பின் தன்னுடைய மனைவி வீட்டுல வந்து தங்கி இருக்கிறது. சரிங்களா? இதுக்கான சான்று எங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பதிற்று பத்துல சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா குறுந்தொகையில மருதத்திணை பாடல் வந்துட்டு என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா தாய் வழி சொத்துக்கள் வந்து பெண்களுக்கு தான் சொந்தம், அவங்களுக்கு தான் போய் சேர்ந்தது அப்படின்னு சொல்லி குறுந்தொகையில சொல்லியிருக்காங்க. இது உங்களுக்கு கொஸ்டின் எப்படி கேட்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாய் வழி சொத்துக்கள் பெண்களுக்கு போய் சேர்ந்தன என்று சொல்லக்கூடிய சங்க நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. குறுந்தொகை அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மருமக்கள் தாய முறைக்கு எடுத்துக்காட்டு. ஓகேங்களா? புறநானூர்லையும் கலித்தொகையில் இருக்கு. 5 வரிகள் இருக்கும். 5 வரிகளையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எந்த நூலில இருந்து இந்த வரிகள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா பொருத்துகள்ல கேட்கலாம். சரிங்களா? சிறுவர் தாயே பேரிர் பெண்டே அப்படின்னு புறநானூர்ல சொல்லியிருக்காங்க. செம்முது பெண்டின் காதலன் சிரா ஆண் அப்படின்றதும் புறநானூர்ல இருக்கு. வானரை கூந்தல் முதியோன் சிறுவன் அப்படின்னு புறநானூர்ல சொல்லியிருக்காங்க. முளரி மருங்கின் முதியோன் சிறுவன் அப்படின்றதும் புறநானூர்ல இருக்கு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய 4 வரிகளுமே புறநானூர்ல இடம்பெற்றிருக்கக்கூடியது. அடுத்து கலித்தொகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா என் மகன் ஒருத்தியும் பிறல் மகள் ஒருவனும் அப்படின்றது கலித்தொகையில இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? அதாவது இந்த பாட்டு எப்படி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வீணையிலிருந்து இசை வந்தாலும் அந்த இசை வீணைக்கு சொந்தம் இல்லை, யாரு அதை ரசிச்சு கேட்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சொந்தம். அது போல உன்னுடைய மகள் உன்னிட்ட இருந்து பிறந்திருந்தாலும் உனக்கு சொந்தம் இல்லை, அவள் யாரை திருமணம் செய்துக்கிறாரோ யாரை விரும்புகிறாளோ அவனுக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி இந்த பாட்டு வரும். சரிங்களா? இந்த 5 வரிகளுமே மருமக்கள் தாயமுறைக்கு எடுத்துக்காட்டுகள். சரிங்களா? மருமக்கள் தாயமுறைக்கு எடுத்துக்காட்டா இருக்கக்கூடியது எது அப்படின்னு சொல்லி இந்த வரிகளை கொடுக்கலாம். இல்லைன்னா இந்த வரிகளை கொடுத்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கூட கேட்கலாம். தெளிவா பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா தந்தை வழி குடும்பம் பத்தி பார்க்க போறோம். சங்க காலத்திலே வந்துட்டு ஆணை மையமாக கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சமூக அமைப்பு முறை வந்துட்டு உருவாயிருச்சு அப்படின்றதை நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இதை வந்துட்டு மணமானதுக்கு அப்புறம் தலைவன் வந்துட்டு தலைவிய அவனுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு வரான். கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் தலைவனுடைய அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலைவி போட்டிருக்கக்கூடிய சிலம்பை வந்துட்டு கழட்டிடுறாங்க. உங்க வீட்டு சிலம்பு வேண்டாம், நீ கழட்டிடு, இங்க வந்துட்ட அந்த ஞாபகம் உனக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி கழட்டிடுறாங்க. அதுக்கு சங்க இலக்கியத்துல என்ன பேர் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிலம்பு களி நோன்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிலம்பு களி நோன்பு அப்படின்றது தந்தை வழி சமூகம் உருவாகிறதுக்கு அடிப்படையா இருந்திருக்கக்கூடிய ஒண்ணு. அதாவது திருமணம் ஆனதுக்கு அப்புறம் கணவன் வீட்டுக்கு மனைவி வந்த உடனே தாய் வீட்டுல போட்டிருக்கக்கூடிய அந்த சிலம்பை வந்துட்டு கலட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு பேரு தான் சிலம்பு களி நோன்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதையே வந்துட்டு ஐங்குறுநூறுல எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நும்மனை சிலம்பு கலிக அயரினும் எம்மனை வதுவை நல்மணம் கலிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வதுவைனா நமக்கு திருமணம்னு தெரியும். சரிங்களா? நும்மனை அப்படின்னா உங்க வீட்டுல போட்டிருக்கக்கூடிய அந்த சிலம்பை கலட்டிட்டு இங்க நீ கல்யாணம் ஆயிட்டு வந்துட்ட, இங்க நல்ல குடும்பம் நடத்து அப்படின்ற மாதிரியான ஒரு அர்த்தம் வரும். சரிங்களா? இந்த வரிகள் எங்க இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐங்குறுநூறுல சிலம்பு களி நோன்பை பத்தி சொல்லியிருக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டாலும் ஐங்குறுநூறு அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா குறுந்தொகையில ஒரு வரி வரும். என்ன வரி அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனை உரை மகளிருக்கு ஆடவர் உயிரே அப்படின்றது. இது TNPSC கேட்டிருக்காங்க. மனையுரை மகளிருக்கு ஆடவர் உயிரே அப்படின்ற வரிகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் என்ன அப்படின்னு TNPSC கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது பெண் வந்துட்டு தன்னுடைய கணவனையே முழுவதும் சார்ந்திருந்தாள் அப்படின்ற மாதிரி அர்த்தம். அப்ப பெண் வந்துட்டு கணவனையே முழுவதும் சார்ந்திருந்தாள் அப்படின்னா அது வந்துட்டு ஒரு ஆணை மையமாக கொண்டிருக்கக்கூடிய ஒன்னாதான் இருந்திருக்கு. பெண்களுக்கு இங்க இம்பார்ட்டன்ட் கொடுக்கல. அதனால வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா சங்க காலத்திலேயே தந்தை வழி சமூகம் அப்படின்ற ஒண்ணு உருவாயிடுச்சு அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனி குடும்ப முறை எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஐங்குறுநூறுல வந்து பாத்தீங்கன்னா இளமகவு நிலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடும்ப காட்சிகளை வந்து தெளிவுபடுத்துறாங்க. இளமகவு நிலை அப்படின்னு என்னன்னா, அந்த கல்யாணம் ஆகி அந்த ஃபர்ஸ்ட் பீரியட் இருக்கும் இல்லையா, ஸ்டார்டிங் பீரியட், அந்த இடத்த தான் வந்து பாத்தீங்கன்னா இளமகவு நிலை அப்படின்னு சொல்றாங்க. கல்யாணம் ஆயிட்டு போனதுக்கு அப்புறம் என்னுடைய மகள் வந்துட்டு என் வீட்டுல ஒரு வேலையும் செய்யல, கணவன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் விழுந்து விழுந்து எல்லாத்தையும் கவனிக்கிறாளே, எல்லா வேலையும் செய்யறாளே அப்படின்ற மாதிரியான செய்தி வரும். சரிங்களா? இதுதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா தனி குடும்ப முறைக்கான சான்று. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அதே ஐங்குறுநூறுல மறியிடைப்படுத்த மாண்பினை போல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி இருக்கும். சரிங்களா? இதுவும் TNPSC கேட்டிருக்காங்க. எந்த நூல் அப்படின்னு சொல்லிட்டு மறியிடைப்படுத்த மாண்பினை போல் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மகனை நடுவனாக கொண்டு தலைவனும் தலைவியும் குடும்பம் நடத்தினர் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இதுக்கு அர்த்தம். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா விரிந்த குடும்பம், அதாவது எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி அப்படின்றது. எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி அப்படின்னு என்னன்னா கணவன், மனைவி, அவங்களுடைய குழந்தை, அவங்களுடைய பெற்றோர் யாராவது கூட இருப்பாங்க இல்லையா, அந்த இதுக்கு பேரு தான் எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேர்வழி விரிந்த குடும்ப அமைப்பு முறை பத்தி ஒக்கூர் மாசாத்தியார் அப்படின்றவங்க வந்துட்டு புறநானூற்றுல சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு விரிந்த குடும்ப அமைப்பு முறை இருந்தது. தலைவனும் தலைவியும் தன்னுடைய மகனோடு சேர்ந்து கணவனுடைய தந்தையோடு சேர்ந்து குடும்பம் நடத்தினர் அப்படின்னு சொல்லிட்டு ஒக்கூர் மாசாத்தியாரோட பாட்டு ஒண்ணு வரும். சரிங்களா? இதெல்லாம் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா தமிழர்களுடைய வாழ்வியல குடும்ப முறை எப்படி இருந்தது அப்படின்றது. சரிங்களா? இதை வந்துட்டு தந்தை வழி குடும்பமா தாய் வழி குடும்பமா அப்படின்றதெல்லாம் கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. எந்த நூலுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் கேட்பாங்க. சரிங்களா? ஒண்ணு பாட்டு லைனை கொடுத்து எந்த நூல் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இல்ல அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த மருமக்கள் தாயமுறை அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டா உங்களுக்கு பதிற்று பத்து அப்படின்னு சொல்லி தெரியணும். சரிங்களா? இந்த மாதிரிதான் கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை நல்லா பாத்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழர்கள் வந்துட்டு நம்ம பரம்பரையில ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க. தமிழர்களுடைய பரம்பரை எப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. இப்ப நம்ம இருக்கோம், நம்மளுடைய அம்மா அப்பா தாய் தந்தை, அவங்களுடைய அம்மா அப்பா பாட்டன் பாட்டி, அவங்களுடைய அம்மா அப்பா பூட்டன் பூட்டி, அவங்களோடது ஓட்டன் ஓட்டி, அவங்களுடைய அம்மா அப்பா சேயோன் சேயோல், அதுக்கும் மேல பரன் பறை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? யாராருக்கு அப்புறம் யாராரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்ப நம்ம இது வந்துட்டு நம்ம முதல் தலைமுறை அப்படின்னா இது நம்ம இப்ப இருக்கோம், இது முதல் தலைமுறை. இப்ப நாலாவது தலைமுறை எது அப்படின்னு கேட்டா தெரியணும். இல்லைன்னா ஆறாவது தலைமுறை என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டா நமக்கு தெரியணும். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்மளுடைய பிள்ளைங்க, அவங்களோட பிள்ளைங்க, கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி, அதுக்கும் அவங்களுடைய பிள்ளைங்க வந்துட்டு எள்ளு பேரன் எள்ளு பேத்தின்னு சொல்லுவோம். இதை சும்மா லைட்டா பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழர்களோட வாழ்வியல் முறையில தொழில்கள் என்னென்ன இருந்துச்சு அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா தச்சு தொழில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தச்சு தொழில் இருந்ததுக்கான சான்றுகள் எங்கெங்கெல்லாம் கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அரண்மனைகளையும் பொது இடங்கள்லையும் நிறைய தச்சு தொழில்களுக்கான சான்றுகள் நமக்கு கிடைக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நெடுநல் வாடை அப்படின்ற ஒரு நூல் இருக்கு இல்லையா, அந்த நூலுல பாண்டிய நாட்டு அரசியோட கட்டிலை பத்தி ரொம்ப வர்ணிச்சு எழுதியிருப்பாங்க. சரிங்களா? நெடுநல் வாடையில பாண்டிய நாட்டு அரசியோட கட்டிலை பத்தி வர்ணிச்சு எழுதியிருப்பாங்க. எப்படியெல்லாம் எழுதியிருக்காங்க பாருங்க. யானை கொம்போட இருந்ததாம், அதுல சிங்கம் புலி பொறித்த தகடுகள் வச்சிருந்தாங்க. அதோட கட்டிலோட கால்கள் எப்படி இருந்துச்சுன்னா மகளிரோட மார்புகளை போன்று இருந்தன அப்படின்னு சொல்லிட்டு நெடுநல் வாடையில சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுல இது செங்குட்டுவனை பத்தி பேசியிருப்பாங்க நெடுநல் வாடையில. அரண்மனையோட சிறப்புகள் பத்தி பேசும்போது அந்த அரசியோட கட்டிலை பத்தி இங்க சொல்லியிருக்காங்க.
சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா யவன நாட்டு தச்சர்கள் வந்துட்டு தச்சு தொழில சிறந்திருந்தாங்க, திறமையுடையவர்களா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? அங்கிருந்து இங்க வந்திருக்கக்கூடியவங்க தான் யவன நாட்டுக்காரர்கள், ரோம் கிரீக்ல இருந்து வந்திருக்கக்கூடியவங்க. அவங்க தச்சு தொழில திறமையுடையவர்களா இருந்தாங்க அப்படின்னா இங்க இருந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்க திறமையானவர்களா இருந்தா மட்டும்தான் அவங்க அந்த அளவுக்கு கத்துக்க முடியும். சரிங்களா? இந்த செய்தி மூலமாகவும் சங்க காலத்துல தச்சு தொழில் அப்படின்றது ரொம்ப சிறப்புற்று இருந்தது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதுல நெடுநல்வாடை அப்படின்றது ரொம்ப முக்கியம். சரிங்களா? தச்சு தொழிலுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்றது கேட்டா உங்களுக்கு நெடுநல்வாடை அப்படின்னு தெரியணும். இல்லைன்னா அரண்மனையோட அந்த உபகரணங்கள் பத்தி எந்த நூல் சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டா உங்களுக்கு வந்துட்டு நெடுநல்வாடை அப்படின்றது தெரியணும். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நெசவு தொழில் பத்தி சொல்லியிருக்காங்க. நெசவு தொழில் இருந்தது. ஆடைகளுக்கு என்னென்னலாம் பேரு சொல்லியிருக்காங்க அப்படின்னா அறுவை, கலிங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலிங்கம் அப்படின்னா ஆடை நமக்கு தெரியும், அறுவை அப்படின்னாலும் ஆடை அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இதுல நற்றிணையில வந்து பாத்தீங்க அப்படின்னா பூ வேலைப்பாடு செய்யப்பட்ட கலிங்கத்தை பத்தி ஒரு லைன் வருது. என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா புகா புகர் கொண்ட புன் பூங்கலிங்கமோடு அப்படின்னு சொல்லிட்டு நற்றிணையில சொல்லியிருக்காங்க. அதாவது பாம்பின் தோலை ஒத்த வடிவினையும் மூங்கில் மரத்தோட உட்பகுதியில காண இருக்கும் இல்லையா தோல், அதை போன்று பூ வேலைப்பாடும் செய்யப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த கலிங்கம் அதாவது ஆடையானது பட்டு நூலிலே செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆடைகள் வேற எப்படி செஞ்சிருக்காங்கன்னா பால் ஆவி போன்று மெல்லியதா இருக்கக்கூடிய வகையிலையும் ஆடைகள் அப்படின்றது செஞ்சிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா துணி வெளுக்கும் தொழில் வந்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத பத்தி சொல்றாங்க. சரிங்களா? நற்றிணையில வரனில் புலத்தி எள்ளி தோய்த்த புகா புகர் கொண்ட புன் பூங்கலிங்கமோடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த வரிகள் எந்த நூலில இடம்பெற்றிருக்குன்னு கேட்கலாம். இல்லைன்னா இந்த வரிகள் எதை பத்தி சொல்லுதுன்னு சொல்லலாம். சரிங்களா? நெசவு தொழிலை பத்தியும் சொல்லியிருக்கு, துணி வெளுக்கக்கூடிய தொழிலை பத்தியும் சொல்லியிருக்கு. சரிங்களா? அதாவது பூ வேலைப்பாடு செய்திருக்கக்கூடிய ஆடைகளை எல்லாத்தையும் இரவுல வந்துட்டு கலர் நிலத்துல ஊற வச்சிருவாங்களாம். கலர் நிலத்துல ஊற வச்சதுக்கு அப்புறம் கலர் மண்ணுல ஊற வச்சதுக்கு அப்புறம் அந்த சோற்றோட கஞ்சியை கொண்டு அதுக்கப்புறம் உலர்த்துவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா குயவு தொழில் பத்தி சொல்லியிருக்காங்க. இந்த குயவு தொழில் அப்படின்றதுக்கான சான்றுகள் வந்து பாத்தீங்கன்னா குயவர்கள் பத்தியும் அவங்க செய்திருக்கக்கூடிய மண்பாண்டங்கள், தாளிகளோட கண்டுபிடிப்புகள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதை வந்துட்டு நம்ம அகழ்வாராய்ச்சி மூலமா நிறைய இடத்துல மண்பாண்டங்கள் கிடைச்சிருக்கு, தாளிகள் கிடைச்சிருக்கு இல்லையா? இதன் மூலமா குயவு தொழில் அப்படின்றது சங்க காலத்துல சிறப்புற்றிருந்தது அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கான எடுத்துக்காட்டுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, மதுரை, கரூர், பூம்புகார் இந்த மாதிரியான பகுதிகள் எல்லாத்துலயும் குயவர்களுடைய தொழில் சிறப்புகளை பத்தி அறியக்கூடிய வகையில நிறைய பொருள்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. சரிங்களா?
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அணிகல தொழில். பொற்கொள்ளர்களை வந்துட்டு சங்க காலத்துல வந்துட்டு உருக்கு தட்டார், பனித்தட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிக்கிறாங்க. இந்த உருக்கு தட்டார் அப்படின்னா என்னன்னா போர் வேலைப்பாடுகளுக்காக ஆயுதங்கள் செய்வாங்க, வேளாண்மைக்காக ஆயுத கருவிகள்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி செய்யக்கூடியவங்க எல்லாத்தையும் உருக்கு தட்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பணிக்காக கருவிகளை செய்யக்கூடியவங்களுக்கு பேர் உருக்கு தட்டார். பனித்தட்டார் அப்படின்னா ஆபரணங்கள் செய்யறதுக்காக இருக்கக்கூடிய பொற்கொள்ளர்களுக்கு பேரு பனித்தட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பொற்கொள்ளர்களை சங்க காலத்துல ரெண்டா பிரிச்சிருக்காங்க. பணிகளுக்காக கருவிகள் செய்யக்கூடியவங்க, ஆபரணங்களுக்காக கருவிகள் செய்யக்கூடியவங்க. பணிகளுக்காக கருவிகள் செய்யக்கூடியவங்களுக்கு பேரு உருக்கு தட்டார், ஆபரணங்களுக்காக செய்யக்கூடியவங்க அந்த பொற்கொள்ளர்களுக்கு பேர் வந்து பனித்தட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சிலப்பதிகாரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அரச குடும்பத்துக்கு ஆபரணங்கள் செய்யணும் அப்படிங்கிறதுக்காண்டி தனியா பொற்கொள்ளர்கள் இருந்தாங்க அப்படின்ற செய்தி சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் சொல்லியிருக்கிறார். சரிங்களா? இந்த கூற்றுகளின் மூலமாக வந்து பாத்தீங்க அப்படின்னா அணிகல தொழில் அப்படின்றதும் சங்க காலத்துல சிறப்புற்றிருந்தது, தமிழர்களுடைய வாழ்வியல் முறை இந்த மாதிரி எல்லாம் இருந்தது அப்படின்றத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இந்த வீடியோல தமிழர்களோட குடும்ப அமைப்பு முறை எப்படி இருந்தது, அவங்களுடைய தொழில்கள் எப்படி இருந்தது அப்படின்றத பத்தி பாக்குறோம். அடுத்த வீடியோல வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழருடைய வாழ்வியல் முறையில் இருக்கக்கூடிய சமயம், பொருளாதாரம், உணவு, உடை இந்த மாதிரி அடுத்தடுத்த விஷயங்களை கண்டினியூஸா பார்க்கலாம். Thank you.